நேற்றைய தினம் மத்தியில் உள்ள பாரதிய ஜனதா தலைமையிலான இது என்டிஏ அரசாங்கம் தொழிலா தொழிலாளர் சட்ட தொகுப்புகளை, அதாவது வந்து இருபத்தி ஒம்பது சட்டங்களை எல்லாம் ஒன்றாக்கிறேன்னு சொல்லி தொழிலாளர் உரிமைகளையும் அவர்களது சலுகைகளையும் பறிக்க வகை செய்த ஏற்கனவே பாராளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட நான்கு சட்ட தொழிலாளர் சட்ட தொகுப்புகளை தேசம் முழுவதும் அமுலுக்கு வரும் என மத்திய அரசாங்கம் பிரகடனம் செய்திருக்கிறது. இது தொழிலாளர்களுக்கு இந்திய விடுதலைக்கு முன்பும் இந்திய விடுதலைக்கு பின்பும் இது மிகப்பெரிய அடி என தான் கூற வேண்டும். இந்திய விடுதலை போராட்ட காலத்தின் ஒரு பகுதியாக தொழிலாளர் உரிமை பாதுகாப்பதற்கான குரலும் கொடுக்கப்பட்டது. அதை ஒட்டி சட்டங்களும் உருவாக்கப்பட்டன. அந்த சட்டங்கள் குறைந்தபட்ச சலுகைகளை, உரிமைகளை அது ஏற்கனவே வழங்கியிருக்கிறது. அதுதான் இந்திய தொழில் இந்திய இந்தியன் ஒர்க்மேன் காம்பன்சேஷன் ஆக்ட்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு தொழிற்சங்க சட்டம், இருபத்தி ஒம்பது ஒர்க்மேன் காம்பன்சேஷன் ஆக்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு தொழில் Trade Union Act of nineteen twenty six, இதெல்லாம் வெள்ளக்காரங்காலத்திலிருந்தே வந்தது. இவை அனைத்திற்கும் இப்பொழுது ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. ஒரு தொழிலாளி அவர் வேலைக்கு அமர்வது, வேலைக்கு சேர்வது, சேர்ந்த பின்பு அவர் நிம்மதியாக வேலை செய்கிறது, நிம்மதியாக வேலை செய்கிற இடத்துல அவர் குரல் எழுப்ப வாய்ப்பு இருக்கா? அப்படி இல்லைன்னா சங்கம் சேர முடியுமா? சங்கம் செயல்பட முடியுமா? அதில் ஏதாவது பிரச்சனை வந்தால் மேனேஜ்மெண்ட்டை அல்லது முதலாளிகிட்ட சொல்ல முடியுமா? அல்லது சொன்னதை தீர்க்கிறதுக்கு தொழிலாளிகளின் குறைபாடுகளை, அந்த கிரீவன்சஸை நிவர்த்தி செய்வதற்கான மெக்கானிசம் என்ன? அவர் கூலிக்கு என்ன பாதுகாப்பு? அவருக்கான சாவு முதல் என்ன? அவருக்கு சமூக பாதுகாப்பு என்ன? இது ஒரு தொழிலாளி அவன் தொழிலாளி ஆனதிலிருந்து அவன் கடைசி வரைக்கும் இருக்கிற பொதுவான இந்த பிரச்சனைகள். இதில் ஏராளமான கவலைகள் இன்று நாடு முழுக்க இருக்கிறது. சட்டம்னு வந்தால் இதை செய்யணும். இந்த கவலையை அது கணக்கில் எடுத்துக்கொண்டு நிவர்த்தி செய்ய முயற்சிக்க வேண்டும். அதற்கு மாறாக இப்போ கூலி சட்டம், ஏற்கனவே இருக்கிற குறைந்தபட்ச ஊதியம் plus Payment of Wage Act, Equal Remuneration Act, இதெல்லாத்தையும் ஒன்றாக்கி ஒரு சட்டம், அதுக்கு பேர் கூலி சட்டம்னு போட்டாங்க. கூலி என்று என்னென்று சொல்லாமலே கூலி சட்டம். இருக்கிற கூலியிலேயே மிக அடிமட்ட கூலி என்பது குறைந்தபட்ச கூலி. குறைந்தபட்ச கூலிக்கும் கீழே ஒரு அடிமாட்டு கூலியை மோடி அறிவித்திருக்கிறார். அதுக்கு பேர் National Floor Level Wage. National Floor Level Wage அதுக்கு பேர் தமிழில் சொல்கிறதா இருந்தால் அடி அடிமாட்டு கூலி நூற்றி எழுபத்தாறு ரூபா ஒரு நாளைக்கு. மத்திய சர்க்கார் நூற்றி எழுபத்தெட்டு ஆக்கியிருக்கிறது, ரெண்டு ரூபா உயர்த்தி. அதற்கு ஒரு வருடம் ஆராய்ச்சி செய்து அவர்கள் அறி அறிவித்தார்கள். இந்த அதாவது வந்து கூலிக்கே கேவலமான கூலியை குறைந்தபட்ச கூலி, அதுக்கும் ஒரு கேவலமான ஒரு கூலியை அவர் அறிவித்திருக்கிறார். ஆக கூலியின் மீது, தொழிலாளர்களின் அந்த சம்பளத்தின் மீது மிகப்பெரிய தாக்குதலுக்கு அது வழிவகுக்கும். அதே மாதிரி ஒரு தொழிலாளி ஒரு ஆலையில் சேரலாம்.
இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து ஒரு ஆலையை மூடணும் அல்லது அங்கே ஆள் குறைப்பு செய்யணும் அப்படின்னு சொன்னால் நூறு தொழிலாளி வேலை பார்த்தா அங்கே முதலாளி அந்த முந்த மாநில சர்க்கார்ட்ட அனுமதி கேட்கணும். மோடி சொல்லிட்டாரு, ஒரு வேலும் கேட்காதியப்பா, நீ தேவையான அமர்த்திக்க, தேவையில்லைன்னா துரத்திக்க. அந்த ஃபயர் அண்ட் ஹயர் முந்நூறு பேர் இருந்தால் போதும். இந்தியாவில் இருக்கிற ஆவரேஜாக annual survey of Indian industry கணக்கு பிரகாரம் அது சராசரியாக ரெண்டு லட்சம் தொழிற்சாலைகள் இருக்குது. ரெண்டு லட்சம் தொழிற்சாலைகளில் முந்நூறு தொழிலாளிகளுக்கும் கீழே வேற தொழிற்சாலை தான் கூடுதல். அறுபது எழுபது சதம் இந்த தொழிற்சங்கம் இந்த தொழிலாளிகள் தான் இருக்குது, தொழிற்சாலைகள் தான் இருக்குது. மிக குறைவான இடத்துல தான் முந்நூறுக்கு மேலே இருக்குது. ஆக மொத்த தொழிற்சாலைகளில் முதலாளிகள் நிலத்தா நினச்ச ஆளை வச்சுக்கலாம், அவங்களுக்கு தேவையில்லைன்னா கலட்டலாம். அப்போ எந்த விதமான பாதுகாப்பும் கிடையாது. இதே மாதிரி இப்போ நீங்கள் ஒப்பந்த முறையில் கான்ட்ராக்ட் முறையில் தொழிலாளி இருக்குது, அத்த கூலிக்கு தொழிலாளி அமர்த்துற முறையை அதிகப்படுத்தி இருக்கிறார்கள். இப்போ வந்து ஒரு வருஷம் உங்களை வச்சுக்கலாம், அப்புறம் உங்களை நீக்கிக்கலாம், ஃபிக்ஸட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட் அதுக்கு பேர். அதே மாதிரி இந்த இந்த ஒரு முறை அல்ல, இந்த மாதிரியான பல வடிவங்களில் இவங்களை உழைப்பு சுரண்டலை. நிரந்தரம் என்பது உங்களுக்கு இன்னுமே இல்லை, அது கனவு. வேலை பார்த்தா அன்னன்னைக்கு அதுக்கு தக்கன உனக்கு உனக்கு காசு கொடுப்போம், நீ வாங்கிக்க என்ற முறையில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. தொழிலாளி இந்த மாதிரியான ஏற்பாட்டை ஏதாவது ஒரு சங்கம் வச்சு இதை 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 தப்பு அப்படின்னு சொல்லணும். தொழிலாளிக்கு இருக்கிற கடைசி பேர் ஆயுதம் வேலை நிறுத்த உரிமை. மொத்தமாக சேர்ந்து சர்க்கார்ட்ட பெட்டிஷன் கொடுத்து, இப்போ முதல்ல என்ன சொன்னாங்கன்னா பதினாலு நாள் நோட்டீஸ் கொடுத்து ஒரு ஸ்ட்ரைக்கு போகலாம். அப்படி ஸ்ட்ரைக்கு பதினாலு நாள் நோட்டீஸ் இது போன்ற கண்டிஷன்லாம் யாருக்கு இருந்துச்சுன்னா பொது பயன்பாட்டு நிறுவனங்கள், பால், போக்குவரத்து, மின்சாரம், இது மாதிரியான அத்தியாவசிய சேவைகளில் பணியாற்றும் தொழிலாளிகள் அவர்கள் குறை குறித்து ஏதேனும் ஒரு இதுக்கு வேலை நிறுத்தம் போன்ற போகணும்னு நினச்சா அதுக்குத்தான் அந்த கண்டிஷன், அந்த இது இந்த ஒன்று ரெண்டு மூணுன்னு இருக்கு. நீ ஆறு வாரத்துக்கு முன்னே நோட்டீஸ் கொடுக்கணும், பதினாலு நாளைக்கு உள்ள நீ வேலை நிறுத்தத்துக்கு போகக்கூடாது அப்படிங்கிறது இந்த அத்தியாவசிய சேவைகளுக்கு தான் பொருந்தும். மோடி எல்லாத்துக்கும் பொருந்தும்டான்னு சொல்லிட்டார். எந்த கடையாக இருந்தாலும் இங்கே இருந்தாலும் சரி, நீ நோட்டீஸ் கொடுத்து தொண்ணூறு நாள் வரைக்கும், அறுபதுலேருந்து தொண்ணூறு நாள் வரைக்கும் வாய் மூடிட்டு உட்காந்துருக்குன்ட்டார். எங்கேயாவது ஒருத்தன் இது இவை அனைத்தும் அப்போ தொழிலாளிகளுக்கு சங்கம் சேர்க்கறதுக்கு உரிமை பிரச்சனை, தொழில் வேலை நிறுத்தத்துக்கு போகிறது பிரச்சனை. இது அவர்கள் இப்பொழுது ஆலை மட்டத்தில் பணித்தளங்களில் தொழிற்சங்கம் அற்ற ஃப்ரீ ட்ரேடு ஜோனுங்காங்கன்னா அது மாதிரி ஃப்ரீ ட்ரேட் யூனியன் ஜோன், தொழிற்சா தொழிற்ச தொழிற்பணித்தளங்களில் தொழிற்சங்கம் அற்ற பணித்தளங்கள் என்ற ஒரு முறையில் உருவாக்கி முதலாளிகளுக்கு சேவகம் செய்ய ஒரு ஏற்பாட்டை இவர்கள் செய்திருக்கிறார்கள். இந்தியாவில் இருக்கிற தொழிலாளிகள் இப்போ ஏறத்தாழ அறுபத்தி மூணு கோடி தொழிலாளி சர்க்கார் கணக்கு, நாற்பத்தெட்டு கோடி பேர் அந்த காலத்தில் பழைய கணக்கு நாற்பத்தெட்டு கோடி, அறுபத்தி மூணு கோடி தொழிலாளி. தொண்ணூறு சதமான தொழிலாளிகளுக்கு சமூக பாதுகாப்பு கிடையாது. அவனுக்கு எந்த ஏற்பாடும் கிடையாது. செத்தா செத்தவன் தான், வாழ்ந்தா வாழ்ந்தவன் தான். கட்டுமான தொழிலாளிகளுக்கு மட்டும் சின்ன சின்ன ஏற்பாடு இருக்குது. இதர தொழிலாளிகளுக்கு இஎஸ்ஐ பிஎஃப் மிக குறைவான தொழிலாளிகளுக்கு தான் இருக்குது. சர்க்கார் சமூக பாதுகாப்பு சட்டம்னா என்ன சொல்லணும்? எல்லா பேருக்கும் கொண்டு பர பொருந்துகிற சட்டம் கொண்டு வந்திருக்கோங்க. இந்த தொழிலாளிகளுக்கு ஏதாவது ஒரு முறையில் ப பணம் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற விதத்தில் அவங்க என்ன செஞ்சிருக்கணும்? இந்த சட்டத்தில் ஏதாவது சொல்லியிருக்கணும், ஏதாவது கொஞ்சம் காசு தரேன்னு சொல்லியிருக்கணும். அவன் காசு கொடுக்கல. ஏற்கனவே நம்ம ஊரில் பீடி தொழிலாளிகளுக்கு, நம்ம ஊரில் இருக்கிற மைன்ஸ் தொழிலாளிகளுக்கு, நம்ம ஊரில் இருக்கிற சினிமா தியேட்டர் தொழிலாளிகளுக்கு ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சம் செஸ் என்று வசூல் செய்து அவர்களை ஜீவனாம்சத்தை காப்பாற்றி கொண்டிருந்த அத்தனை சட்டங்களும் ரத்து செய்தார்கள். அவங்க நடுத்தெருவில் கொண்டு நிறுத்தியிருக்கிறார்கள். இதுதான் சமூக பாதுகாப்பு என சொல்கிறார்கள். இருக்கும் இஎஸ்ஐ பிஎஃப் இருக்கும் வேட்டு வைத்திருக்கிறார்கள். ஆகவே தான் இதே மாதிரி தான் இவர்கள் ஆக்குபேஷன் சேஃப்டி ஹெல்த்தில் ஒரு ஆலையில் ஒரு தொழிலாளி அங்கே அங்கே வேலை செய்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க பணி பாதுகாப்பு என்பது மிக முக்கியமானது. எப்பெல்லாம் யாருமே கேட்க முடியாது. கலெக்டர் அந்த ஏரியாவில் இருக்கிற ஃபேக்ட்ரிக்கு பழைய ஃபேக்ட்ரி ஆக்ட் பிரகாரம், தொழிற்சாலை சட்ட பிரகாரம் அவர் ஃபேக்ட்ரி இன்ஸ்பெக்டர். எனி டைம் அவர் அந்த உள்ளே போக முடியும். இப்போ கலெக்டர் உள்ளே போனாருண்டா போக முடியாது. மோடி சொல்லிட்டார், any district magistrate and collector cannot enter into any factory. Our law and order ஆஃபீஸர்னு போகலாம், அவர் இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஃபேக்டரி என்ன செய்ய முடியாது. அங்கே ஒரு இன்சிடென்ட் நடந்தால் கூட அவர் ஒரு மாவட்டத்துடைய பொது நிர்வாக அதிகாரி என்ற முறையில் தான் உள்ளே நுழைய முடியுமே தவிர, ஏற்கனவே அவர் as a factory inspector, designated factory inspector as per Factories Act of nineteen forty அவர் உள்ளே என்டராக முடியும். You can prosecute. ஆகவே இப்பொழுது பணித்தளங்கள் முழுவதும், ஆகவே இந்தியாவில் இண்டஸ்ட்ரியல் ஆக்சிடென்ட்ல கடந்த ஐந்து வருடங்களில் ஆறாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட உழைப்பாளிகள் மரணமடைந்திருக்கிறார்கள். அது பூகம்பங்களின் மரணங்களுக்கு இணையான மரணங்கள் ஆலைகளில் நடந்து கொண்டிருக்கிறது. அவருக்கு பணித்தளங்களிலே பாதுகாப்பு என்பது மிக முக்கியமானது. அவை அனைத்தும் யாருமே நானா பணித்தளம் வச்சிருக்கேன், நான் கக்கூஸ் கட்டியிருக்கேன், நான் நல்லா அங்கே ஏர் கண்டிஷன் போட்டிருக்கேன் அவர்களா முதலாளிகளா சொல்லி செல்ஃப் சர்டிஃபிகேஷன் கொடுத்தா மோடி ஏற்றுக்கொள்வார். அதை யாரும் போய் எந்த அதிகாரியும் போய் செக்கப் பண்ண முடியாது. செக்கப் பண்ணுவதற்கு அனுமதி கிடையாது. நான் இன்ஸ்பெக்டர் ராஜ்யங்களை ஒழிக்கிறேன் என்ற முறையில் இந்த மாதிரியான ஒரு ஏற்பாடு எந்த துறைகளிலும் இந்த மாதிரியான ப- அந்த இதை செக்கப் பண்ணுறதுக்கு ஏற்பாடு கிடையாது. பாரா மக்களின் மனச்சாட்சியான பாராளுமன்றம், அதுதான் தேசத்தின் இறையாண்மை மிக்கது. அது சட்டம் இயற்றுகிறது குறிப்பிட்ட பாட்டாளி வர்க்கத்தை காப்பாற்ற. அந்த சட்டத்தை அமுல்படுத்துவது தொழிலாளர் துறை அமைச்சகம். தொழிலாளர் துறை அமைச்சகம் அந்த சட்ட அமுலாக்கத்தை செய்வதற்கு அது வந்து அது என்ஃபோர்ஸ்மெண்ட் அதிகாரி அவங்க தான், லேபர் டிபார்ட்மெண்ட்டு, லேபர் மினிஸ்ட்ரி. அவர் சொல்லிட்டார், நான் எங்களது பங்கை மாற்றப் போகிறோம், எனது பாத்திரம் இனிமேல் தொழிலாளர் சார்ந்தல்ல, மூலதனம் சார்ந்தது, முதலாளி சார்ந்தது என்று I am going to reposition the role of the labour ministry. இது தொழிலாளர் துறை அமைச்சகத்தினுடைய பாலிசி டிக்ளரேஷன் நாலு நாளைக்கு முன்னால். இது இந்த சூழலில் இது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. தொழிலாளி வர்க்கம் சட்டமில்லாத பொழுது எதிர்த்தது, எந்தவித உரிமை இல்லாத போது போராடியது, அனைத்து உரிமைகளை பெற்றது. இந்த வரலாற்றில் இந்த மாதிரியான அடக்குமுறைகளை, இந்த மாதிரியான கூலி மறுப்பை, உரிமை மறுப்பை பாட்டாளி வர்க்கம் எதிர்கொண்டிருக்கிறது. இந்த தாக்குதலையும் எதிர்கொண்டு இந்தியாவில் அதற்கான உரிமையை நிலைநாட்டும் என சிஐடி நம்புகிறது. வருகிற இருபத்தி ஆறாம் தேதி இந்தியா முழுவதும் தொழிற்சங்கங்கள் பெரிய வேலை நிறுத்தத்தை பிரகடன- அ, போராட்டத்தை அறிவித்திருக்கிறோம் முதற்கட்டமாக. இது மாதிரியான தொடர்ந்து இதற்கு எதிராக எப்படி விவசாயிகள் போராடி வாபஸ் பெற செய்தார்களோ அதே மாதிரியான போரை தொழிற்சங்கங்களும் தேசம் முழுவதும் தொடர்ந்து நடத்தும், தனது உரிமையை நிலைநாட்டும்.